திருப்பாவை பாசுரம் 29. சிற்றஞ்சிறு காலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். இப்பாசுரத்தின் பொருள் ஸ்ரீ ஆண்டாளோட சரணாகதி பாசுரம். சிற்றஞ்சிறு காலே வந்து, அதிகாலை பொழுதுலேயே வந்து உன்னை சேவித்து உன்னை வணங்கினோம். உன் பொற்றாமரை அடியே போற்றும், தாமரை போன்ற உன் திருவடிகளை போற்றி பாடினோம். பொருள் கேளாய், அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொல்லி கேளு. பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து, பசுக்களை மேய்த்து அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் உண்டு வாழும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது. பாவை நோன்பின் போது நாங்கள் செய்த குற்றங்களையெல்லாம் பெருசாக எடுத்துக்கொள்ளாமல் போனது. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா, அன்னைக்கு நீ பரிசு கொடுத்தியே தோடு வளையல் வங்கி கொலுசெல்லாம், அதுக்காக இல்லை. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் ஏழேழு பிறவிகளுக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உன் கூடவே பிறக்கணும். உனக்கே நாம் ஆட்செய்வோம், உனக்கே நாங்கள் சேவகம் செய்ய வேண்டும். மற்றை நம் காமங்கள், வேற ஏதாவது ஆசைகள் எங்கள் மனசில் வந்தா மாற்றேலோ ரெம்பாவாய், நீயே மாத்திடு கோவிந்தா அப்படின்னு பாடுறாங்க ஸ்ரீ ஆண்டாள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.